தலைவிதியா? TVK TVK என்பது டீ விற்கவா என்று கேட்கிறது. பங்கம் செய்த சீமான்! நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் விழுப்புரம் செஞ்சியில் கொனேரிக்கோன் கோட்டை மீட்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அங்கு சீமான் அவர்கள் தவெக தொண்டர்களை கலாய்த்ததும், கிண்டலடித்ததும் பொதுக்கூட்டத்தில் சிரிப்பலையை நிலவச் செய்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் சீமான் தெரிவித்ததாவது: தவெக தொண்டர்களிடம் உங்கள் கொள்கை என்னவென்று கேட்டால் தளபதி தளபதி என்று கத்துகின்றனர். எனக்கோ அது தலைவிதி தலைவிதி என்று கேட்கிறது. சரி, எதுக்கு வந்தீங்க என்று கேட்டால் TVK TVK என்று கத்துகின்றனர். டீ விற்கவா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கீங்க? புலி வேட்டைக்கு செல்லும் வழியில் அணில்கள் குறுக்கே ஓடுகின்றன. பத்திரமாக மரத்தில் ஏறியிருங்கள். அணிலே ஓரமாக போய் விளையாடு. குறுக்கே வராதே. அணிலை வேட்டையாடி சாப்பிட்டால் புலிக்கு என்ன மரியாதை என்று நக்கலடித்தார். இது தற்போது சமூக வலைதளங்களில் பரவி கேளிக்கையாக மாறி வருகிறது. மேலும் விஜய் ரசிகர்களை அணில் என்று சீமான் கிண்டலடித்துள்ளது சற்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.